தென்னம்பட்டி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள் வழங்கிய எம் எல் ஏ காந்திராஜன். வடமதுரை அருகே உள்ள தென்னம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா இன்று நடைபெற்றது. இந்த விழாவில் வேடசந்தூர் எம் எல் ஏ காந்திராஜன் கலந்து கொண்டு தொன்னூற்றி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் ராமர், வடமதுரை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சுப்பையன், இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, கட்சி நிர்வாகிகள், பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இத்தனை காரியங்களும் எல்லா தலைவரும் செய்து வந்தார்கள். இருந்தாலும் கூட மற்றவர்களை செய்ததை காட்டிலும் நம்முடைய முதலமைச்சர் காரணத்தினால இதை செய்திருக்கின்றார்கள். இது மட்டுமா செஞ்சாங்க? இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு தொகுதிக்கு ஒரு இடத்துல ஸ்டேடியம் கட்டுறாங்க. அந்த மாதிரி கட்டுறதுல இப்ப இந்த நாலரை வருஷத்துல நம்ம நாற்பத்தி மூணு இடங்கள்ல வந்து இது எந்த கண்ட்ரி, எந்த நாடு, எந்த ஸ்டேட் இப்படி எல்லாம் இருக்குன்னு சொல்லி சிந்திக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டாக வெளிநாட்டுக்காரன் யோசிக்கிறான். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்த பிறகுதான்.
இந்த சைக்கிள் முன்னாடி.